இரண்டாவது முறை நிறைவேற்றிய பத்து மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பியது செல்லாது. தமிழக அரசின் வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர ஆளுநர் ஆர் என் ரவிக்கு ஒரு மாதம் காலக்கெடு நிர்ணயம். பெண்ணாகரம் இளைஞர் வனத்துறையால் கொல்லப்பட்ட வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்ற மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சென்னை ஆரியபுரத்தில் உள்ள அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் வீட்டில் இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறையினர் ஆய்வு. பங்குனி உத்தரத்தையொட்டி பழனி முருகன் கோவிலில் அலைமோதும் கூட்டம். காவடி சுமந்து வந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று இருபது கன அடியாக அதிகரிப்பு. ஊதியத்தில் பிடித்தம் செய்த பணத்தை வங்கியில் கட்டாத தஞ்சை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம். அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி பகுதியில் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த ஜோதி என்பவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் மொளகரம்பட்டி அருகே தொடர்வண்டி மோதி ஏழு எருமை மாடுகள் உயிரிழப்பு. காவல்துறையினர் விசாரணை. சேப்பாக்கத்தில் இன்று நடைபெறும் I P L போட்டியில் சென்னை பஞ்சாப் மோதல். தொடர் தோல்வி முற்று பெறுமா என சென்னை ரசிகர்கள் எதிர்பார்ப்பு.